நமஸ்தே. சத்தமா இல்ல? நமஸ்தே. செந்தமிழே செங்கரும்பே, செந்தமிழை நலங்காக்கும் சீர்காக்கும் நந்தா விளக்கணிய நாயகியே, முந்தை மொழிக்கெல்லாம் மூத்தவளே, மூவேந்தர் அன்பே, எந்தன் மகவே, உயிரும் நீ மெய்யும் நீ உடலும் நீயே அறமாம் நீ என்றும் இருக்கின்றாய் என் தாய் தமிழே, உன்னை வணங்கி என் உரையை துவங்குகின்றேன். பள்ளியே கோயில், தான் இருக்கும் இடமே கருவறை என்று கண்ணும் கருத்துமாக தன் கடமையில் இருக்கும் பள்ளி முதல்வர் அவர்களே, மூத்த ஒருங்கிணைப்பாளர், பள்ளியின் ஒருங்கிணைப்பாளர் அவர்களே, என் உடன் பணிபுரியும் ஆசிரியர் பெருமக்களே, உங்கள் அனைவருக்கும் என் உயிரின் மேலான மாணவ செல்வங்களே, உங்கள் அனைவருக்கும் முதற்கண் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இன்றைய தலைப்பு இணையம். இணையத்துல எப்படியெல்லாம் நீங்க போய் மாட்டிக்கிறீங்க அப்படிங்கிறதான் இணையத்துல இப்ப உங்களுக்கு பிள்ளைகள்லாம் செய்து காட்டினாங்க. நடனம் அப்படிதான் ஆடி காட்டினாங்க, மைம் அப்படிதான் செஞ்சு காட்டினாங்க. இதையெல்லாம் தாண்டி நீங்க வரணுங்கிறதுக்காக தான் உங்களுக்கு இதெல்லாம் செய்து காட்டுறாங்க. ஆனா நம்ம எல்லாருமே அதுலயே போய் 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 மாட்டிக்கிறோம். ஒரு சின்ன கதை மட்டும் உங்களுக்கு சொல்றேன். நான் சென்ற வகுப்புகளுக்கு பாதி பிள்ளைகள் சொல்லியிருப்பேன், மற்றவர்களாம் கவனி. திருவேற்காடு மாரியம்மன் கோவில், அங்க ராமகிருஷ்ண பரமஹம்சர் இருக்காரு. ராமகிருஷ்ண பரமஹம்சர் யாருன்னு தெரியுமா? விவேகானந்தருடைய குருநாதர். விவேகானந்தருடைய இயற்பெயர் என்ன? விவேகானந்தர். நரேந்திர தத், இயற்பெயர் நரேந்திர தத். அவருடைய குருநாதர் ராமகிருஷ்ண பரமஹம்சர் திருவேற்காடு மாரியம்மன் கோவில்ல இருக்கிறார். அங்க மக்கள்லாம் கூடி இருக்கிறாங்க. அப்போது மக்களுக்கு எல்லாருக்குமே உருண்டை, பூந்தி உருண்டை கொடுக்கறதுக்காக அங்க எல்லாம் குமிச்சு வச்சிருக்காங்க. பூந்தியை நிறைய குமிச்சு வச்சுட்டாங்க. எறும்புகள்லாம் அப்படியே போய் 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 மொச்சிருச்சு, ஃபுல்லா எல்லாத்தையும் மொச்சிருச்சு. பக்கத்திலே போக முடியல மக்கள்லாம், அதை உருண்டை பிடிக்கிறவங்க பக்கத்திலே போக முடியல. எல்லாரும் அதை அடிச்சிடலாம் இல்ல கொன்றலாம் அப்படின்னு பாக்குறாங்க. ராமகிருஷ்ண பரமஹம்சர் கூப்பிடுறாரு, இங்க வாங்க எல்லாரும் போய் ஒரு தொடப்பத்தை, ஆளுக்கு ஒரு தொடப்பத்தை எடுத்துருவாங்க. அந்த எறும்புகளை எல்லாத்தையும் ஒரே இடத்துல கூட்டி சுத்தமா ஒரு இடத்துல கொண்டு போய் வைங்க, பிறகு நீங்க போய் அந்த உருண்டை பிடிக்கலாம்னு சொல்றாரு. அங்க இருக்கக்கூடிய பணியாட்களும் விளக்கமாறு எடுத்துட்டு வராங்க, தொடப்பத்தை எடுத்துட்டு வராங்க. எல்லாத்தையும் கூட்டி கூட்டி கொண்டு போய் ஒரு இடத்துல சுத்தம் செய்கிறார்கள். எறும்புகள்லாம் ஒரு சைடு போயிருது. 10 பேர் உள்ள போய் எல்லா பூந்திகளையும் உருண்டையாக பிடித்து விநியோகம் செய்து விடுகிறார்கள். திரும்பவும் உடனே சொல்றாரு, நீங்க அந்த சுத்தி எல்லா இடங்கள்லயுமே சுகர் ஜீனியை போட்டு வச்சிருங்க. எதை சுத்தி? எதை சுத்தி போட சொன்னாரு? பூந்திக்கு. அந்த உருண்டைக்கு பக்கத்துல எல்லாருமே ஜீனியை சுத்தி சுத்தி போட்டு வச்சிருங்க அப்படின்றாரு. வரக்கூடிய எறும்புகள் எல்லாம் திரும்ப திரும்ப ஜீனியை போய் போய் சாப்பிட்டுக்கிட்டு உள்ள இருக்கக்கூடிய அந்த பூந்தி உருண்டைக்குள்ள போகவே இல்லை. முடிச்சிட்டாங்க, உருண்டை பிடிச்சு முடிச்சிட்டாங்க, மக்களுக்கெல்லாம் விநியோகம் பண்ணியாச்சு. திரும்ப கொண்டாந்து பூந்தியை கொட்டுறாங்க. திரும்ப உருண்டை பிடிக்கிறதுக்காக வராங்க. மக்கள் நாங்க அவர்கிட்ட போய் நல்ல விஷயம் கேட்கறதுக்காக போறாங்க ராமகிருஷ்ண பரமஹம்சர்ட்ட. உடனே ராமகிருஷ்ண பரமஹம்சர் சொல்றாரு, மக்களே, உங்களுடைய இலக்கு என்பது வேறு, ஆசை என்பது வேறு. உங்களுக்காக தான் சொல்றேன், இணையத்துக்காக. இலக்கு என்பது வேறு, ஆசை என்பது வேறு. அதான் குறிக்கோள். உங்களுடைய குறிக்கோளை அடைவதுதான் இலக்கு, அதான் உங்களுடைய லட்சியம். எண்ணிய எண்ணிய அங்கே இதுவரை எண்ணிய திண்ணியராக பெறேன். நாம் நினைக்கக்கூடிய எண்ணங்கள் எல்லாம் உயர்ந்த எண்ணங்களா இருக்கணும். அதான் ராமகிருஷ்ண பரமஹம்சர் சொல்றாரு, நான் அந்த பூந்திக்கு பக்கத்துல ஜீனிய எல்லாரையும் சுகரை தூவ சொன்னேன். அந்த எறும்புகளுடைய இலக்கு முதலாக என்ன இருந்தது? போய் அந்த பூந்தியை சாப்பிடணுங்கிறது தான். ஆனா பக்கத்துல கொஞ்சம் ஜீனிய போட்டோன்னு, இணையம் செல்போனு வச்சோன்னு அந்த எறும்புகள் எல்லாம் போய் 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 ஜீனிய சாப்பிட்டதை தவிர போய் அந்த கூடிய பூந்தி உருண்டை எதுவுமே சாப்பிடல. அவருடைய இலக்கு போய்விட்டது. ஆனால் அதனுடைய ஆசை நிறைவேறியது. ஆசையை வைத்துக் கொண்டு இலக்கை விட்டு விடாதீர்கள் மாணவர்களே. உங்களுடைய ஆசை முக்கியம் அல்ல, பூந்தி என்ற இலக்கு தான் முக்கியம் முக்கியம். ஆனால் இடையில் நிறைய ஆசைகள் வந்து கொண்டே இருக்கும். அந்த எறும்புக்கு இடையில் வந்த ஆசை ஜீனி. அதை போய் சாப்பிட்டுட்டு என்ன விட்டுருச்சு? அதனுடைய இலக்கை விட்டு விட்டது. ஆகவே மாணவர்களாக நீங்களும் ஆசையை விட்டுவிடுங்கள், இலக்கை அடையுங்கள். எப்போதுமே ஓய்வெடுக்காதீர்கள். 10ஆம் வகுப்பு 12ஆம் வகுப்பு மாணவர்களுக்கு சொல்கிறேன், அவர்கள் இப்போது இல்லை, இருந்தாலும் நீங்களும் போய் சொல்லுவீங்க. அவர்களே சொல்ற, தேர்வு நெருங்கிக் கொண்டிருக்கிறது, ஓய்வெடுக்காதீர்கள், இளைப்பாறாதீர்கள். இன்று இளைப்பாறும் என்றிருந்தால் வழி என்னென்னவாகுமோ ஓரிரவில். சென்று இளைப்பாறுக முற்றிடத்தே தம்பி தேன் வந்து பாயும் நெஞ்சிடத்தே. சாதனை பூக்களை ஏந்து முன்னே இங்கு நல்ல செடி இளைப்பாறிடுமோ, வேதனையாவும் மறந்தது வா சரி வெற்றி கொண்டெங்கே பூவினிலே. இணையம்னு பேர் வச்சு நம்ம பிள்ளைகளை நடத்துனாங்க. அதுக்கு ஆப்போசிட்ட பாருங்க, இணையம் கிடையாது, இணையாது இணையாது இணையாது. நான் சின்ன பிள்ளையா இருக்கும்போது எங்க வீட்டுக்கு போன் வரும், வேகமா வீட்டுக்குள்ள ஓடி போய் போன் எடுப்போம். இப்ப போன் வருது, செல்லத்துக்கு வேகமா வெளியே ஓடி வந்துடுறோம். ரகசியம் என்ன ரகசியம் ஏது ரகசியம் தெரியாது, யார் பேசுறாங்க எதுவுமே தெரியாது. செல்லத்துக்கு வேகமா ஓடியாடுறோம். காலங்கள் மாறிக்கொண்டே இருக்கிறது. இணையம் உன்னுடைய பெற்றோர்களை ஆப்போசிட் பாரு, இணைய வைக்காது, சேர வைக்காது. நண்பர்கள் இணையம் இணைய வைக்காது, சேர வைக்காது. உன்னுடைய அண்ணன் தம்பி அக்கா தங்கை இணையம் இணைய வைக்காது, பிரித்து விடும் பிரித்து விடும். இணையாது இணையாது என்று கூறி வாய்ப்பிற்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.